ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். பல ரகசியமான மூலிகைகள்லாம் இந்த உலகத்தில் பார்த்தோன்னா எங்கேயும் இந்த மூலை முடுக்கு காடு ஏரிங்க இந்த மாதிரி இடத்துலலாம் இருக்குது. அதில் வந்து பார்த்தோன்னா அதில் சிறப்புக்கு மிக்க ஒரு மூலிகை வந்து பார்த்தோன்னா சிவப்பு கருப்பு குண்டுமணி. இதுதான் சிவப்பு கருப்பு. இது வந்து பார்த்தோன்னா இந்த குண்டுமணி வந்து பார்த்தோன்னா நிறைய இதுக்கு யூஸ் பண்ணலாம். மாந்திரியத்துக்கு உச்சக்கட்டமான மூலிகையும், அதே மாதிரி செல்வத்தை வரவழைக்கக்கூடிய இதுவும் இது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். செல்வங்களும் வந்து பார்த்தோன்னா இழுக்கக்கூடிய தன்மைக்கு இந்த மூலிகை கொண்டு நார்மலாக பஞ்சாட்சர கணபதிக்கு இந்த மூலிகை பயன்படலாம். அதே மாதிரி பார்த்தோன்னா உச்சிஷ்ட கணபதி, அம்பாலும் விநாயகரும் ஒன்றா சேர்ந்து இருப்பாங்க பாரு, அந்த அவதாரத்துக்கும் ரொம்ப உகந்தமான மூலிகை. அதே மாதிரி ரக்த கணபதின்ற ஒரு அவதாரத்துக்கு இது பாருங்கள், அதுக்கும் உகந்தமான மூலிகை இது. ஏன்னா இது வந்து நிறைய விஷயங்களை இதை மறைச்சிருப்பாங்க. ஆனால் நான் நிறைய விஷயங்களை இப்போ வெளியே கொண்டு வந்துட்டேன் உங்களுக்கு. ஏன்னா நிறைய விஷயங்கள் மக்கள் தெரியிற தெரியாத போயிடுது மூலிகைலாம். அதனால் என்னால் முடிஞ்ச அத்தனை மூலிகையும் சில பேர் மந்திரம் எல்லாமே எடுத்து வச்சு நிறைய பேர் பயன்பெற்றவங்களும் எவ்வளோ பேர் ஃபோன் பண்ணி கால் பண்ணி எங்களுக்கு சொல்கிறாங்க. அப்போது இதில் வந்து சிவப்பு கருப்பு குண்டுமணி. இப்போ இந்த குண்டுமணி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா விதை எடுத்துங்க. விதை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பார்த்தோன்னா பௌர்ணமி நாள் இல்லை ஞாயிற்றுக்கிழமை உகந்த நாள், வசித்துக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமை வரை பௌர்ணமி அல்லது சாதாரண பௌர்ணமியில் வந்து குரு வரை சுக்கிர வரை இதில் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு தொட்டியில் வந்து இந்த தென்னை நார் இருக்கும் பாருங்கள், இல்லை எருவு களிமண் மணல் எல்லாம் கலந்தது, அது அதெல்லாம் போட்டு இது பண்ணிங்க. போட்டு இந்த குண்டுமணி என்ன பண்ணுறாங்கன்னா அழகாக அதை போட்டு தூவி விட்டுருங்க. இப்போ பாரு நான் எப்படி தூவி விட்டுருக்கிறேன் பாருங்க. தூவி விட்டுட்டு அது மேலே என்ன பண்ணுங்கன்னா மேலாக்க எருவு எருவு எதனா தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு இதுக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்துடுங்க. தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு வந்து விட்டுட்டுங்கன்னா மினிமம் ஒரு ஒரு பத்து நாளில் கொஞ்சமாக லைட்டாக வர ஆரம்பிச்சிடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுன்னு வாங்க. தண்ணி நிறையவும் ஊற்றக்கூடாது, மீடியமாக ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இது ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வரையும் வ வளர்ந்துடும். வளர்ந்துட்டு பின்னாடி இப்போ பார்த்தோன்னா இந்த பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்கு பாருங்கள். எல்லாமே ஒவ்வொரு செடி ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு இருக்குது. எல்லாமே இந்த மாதிரி ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு இருக்குது. இந்த மூலிகை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த ஹைட்டுக்கு வரும்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா வெள்ளிக்கிழமை ரெண்டு விஷயமா இதை பண்ணலாம். வெள்ளிக்கிழமை காப்பு கட்டணும். வெள்ளிக்கிழமை காப்பு கட்டி மறு வெள்ளிக்கிழமை வரையும் இது பால் ஊற்றிட்டு வரணும். இது மேலே பால் ஊற்றி தினமும் ஊதுபத்தி காமிச்சு செல்வத்துக்கு உண்டான மந்திரங்களை ஜெபிச்சுன்னு வந்தோம்னா அடுத்து வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் வந்து சுக்கிர உரையில் பணத்துக்கு உண்டான டைமு சுக்கிர உரையில் காப்பு கட்டி இதை எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்து மந்திரம் சொல்லி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்துக்கணும். சப்போஸ் மந்திரம் தெரியாதவங்க கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா மந்திரம் தெரிஞ்சால் தான் முறையே பண்ணணும். மந்திரம் தெரியாதவங்க தைரியமாக நீங்கள் எடுத்துங்க, கவலையே கிடையாது என்னை பொறுத்தவரையும். ஏன்னா மக்களுக்காக படைக்கப்பட்ட மூலிகை. ஏன்னா எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா ஐயோ சாப நிவர்த்தி பண்ணணும், மந்திரவாதி தான் எடுக்கணும், மற்றவங்க எடுக்கக்கூடாது, வேலை செய்யாது, அப்படியெல்லாம் கிடையாது. யார் எடுத்தாலும் சரி, உண்மையான மனசு உண்மையான தூய்மை எண்ணத்தோட எந்த மூலிகை நீங்கள் தொட்டு கடவுள் உங்கள் குலதெய்வம் அனுகிரகத்தை நினச்சிட்டு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஐம்பது பர்சன்ட் வேலை செஞ்சால் கூட போதும். ஆனால் இருபத்தஞ்சி பர்சன்ட் கூட வேலை செய்யட்டோம்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இதை வந்து முறைப்படி வெள்ளிக்கிழமை காப்பு கட்டி, அதுக்கு வந்து காப்பு கட்டுறதுக்கு முன்னே வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் சாப நிவர்த்தி மந்திரம் இதுக்கு முன்னெல்லாம் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி முடிஞ்சால் சாப நிவர்த்தி பண்ணி எடுத்துங்க, தெரியாதவங்க அப்படியே எடுத்துக்கலாம். இதை வந்து எலுமிச்சை மரம் பலி கொடுத்துட்டு தாலி மாதிரி கட்டிட்டு இதுக்கு அவலு பொறி கடலை தேன் வெத்தலை பாக்கு படையல் சக்கரை பொங்கல் இதெல்லாம் வச்சு மனசார வேண்டிட்டு மூலிகை நான் மக்களுக்கு நல்லது செய்ய போகிறேன் வேண்டிக்கலாம். தனுக்கு எடுக்கிறவங்க நான் இதை இது எடுக்க போகிறேன், எனக்கு நல்லதே நடக்கணும்ட்டு பஞ்சபூதங்களை வேண்டிட்டு மனசார வேண்டி இதை எடுத்து இதை என்ன பண்ணுறாங்கன்னா தனவசியத்துக்கு பயன்படுத்துகிறவங்க வந்து அந்த வெள்ளிக்கிழமை காப்பு கட்டி மறு வெள்ளிக்கிழமை எடுத்து இந்த வேரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வேரை வந்து நீங்கள் இதில் வந்து தனவசியம் சம்மந்தப்பட்ட எந்த மூலிகை மை சென்னையுருவி எல்லாம் இருக்குது, இது கூட சேர்த்திக்கலாம். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இது கூட இந்த வேரை மட்டும் இவ்வளவே துண்டு பண்ணி கல்லில் தான் நசுக்கணும். ஏன்னா இது வந்து அப்படியே நீங்கள் புல்லை போட்டோன்னா தாய் இல்லை பெரிய தாய் தந்தால் அப்படியே கூட போட்டுக்கலாம். இந்த மூணு வேரும் ஒன்றா சுற்றி பட்டு மஞ்சள் மஞ்சள் நூலில் வந்து ப மஞ்சள் பட்டு துணி இருக்கும், அதில் போட்டு சுற்றி மையை தடவி அதில் பச்சை கற்பூரம் கொஞ்சம் அதை போட்டு தாயத்தில் யார் போட்டு கழுத்தில் கட்டிக்கிறாங்களோ இல்லை வலது கையில் கட்டிக்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு செல்வம் உடனே வந்துருங்க. தொழில் வசியம் ஜன வசியம் இதெல்லாம் அப்படியே அற்புதமாக வேலை செய்யும். எப்படியாப்பட்ட இதுவும் பாருங்கள், இந்த நிலுவையில் உள்ள வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராக்ட் எடுத்திருப்பாங்க, அது சரியாக செய்யாமல் இயலாமல் அப்படியே தடைப்பட்டு இருக்கும். வீடு கட்டியிருப்பாங்க, வீடு கட்டி தாமதமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஒரு விஷயம், எந்த விஷயம் தொட்டாலும் நமக்கு த வேலை ஆகலை, தொட்டது எதுவுமே நமக்கு நடக்கலைன்றாங்க பாரு. அவங்கெல்லாம் இந்த மூலிகை யார் ஒருத்தர் எடுத்து பயனுள்ளதாக வலது கையில் இல்லை கழுத்தில் போட்டுக்கினா கண்டிப்பாக அது தொட்டதெல்லாம் பொண்ணாகன்ற மாதிரி தொட்டதெல்லாம் வெற்றி அடையும். இந்த மாதிரி ஒரு விஷயம் பண வசியத்துக்கு உண்டான யோகம் இதில் இருக்குது. அவ்வளோ அற்புதமான மூலிகை. இதே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மூலிகை கூட நீங்கள் வந்து நிறைய மூலிகை நிறைய மூலிகை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இது கூட நிறைய பணம் வரத்துக்காக இது ஒரு நூறு மூலிகை ஐம்பது செடி இந்த மாதிரி காப்பு கட்டி இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நல்ல காய் வெட்டு இடிச்சுங்க. இடிச்சிட்டு இதுக்கு வந்து பார்த்தோன்னா இது கூட ஏலக்காய் ஏலக்காய் தாமரை விதை இதை போட்டு நல்லா பொடி பண்ணி துளசி பொடி எல்லாத்தையும் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சாம்பிராணி போட்டு வீட்டில் போட்டுன்னு வந்தாங்கன்னா அந்த வீட்டில் அப்படியே தெய்வத்தன்மை வந்துடும். அதே தனவசியம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒரு விஷயமும் நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா இதே வந்து பார்த்தோன்னா இதில் வந்து தெய்வங்களை வசிப்படுத்த கொடுத்த விஷயம் இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா இந்த சிவசக்தி, சிவசக்தினா சிவனும் சக்தியும் இந்த ரெண்டு அருளையும் ஒன்றா நம்ம வசிப்படுத்தக்கூடிய விஷயம் இயற்கையே இதுக்கு உண்டு. ஏன்னா எப்பவுமே வந்து பார்த்தோன்னா இதுலேயே ரெண்டு கலர் இருக்கு பாருங்க, கருப்பு சிவப்பு இருக்குது ரெண்டுமே. இதில் இந்த ரெண்டு க இதுலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் இந்த இரட்டை தே தெய்வங்கள் எது வந்தாலும் ஈஸியாக வசிப்படுத்தலாம். இப்போ வந்து எப்படி உச்சிஷ்ட கணபதி நீல சரஸ்வதி இதையும் ஈஸியாக வசிப்படுத்தலாம். அது இன்னொரு பதிவில் பார்த்தலாம். சிவன் சக்தி, இந்த சிவன் சக்தி நிறைய சிவனை நேசிக்கிறவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுங்கன்னா இதை வந்து நிறைய சிவனை நம்பி தவம் பண்ணுறவங்க, பயங்கரமாக விரதம் இருக்கிறவங்க, இல்லை சித்தன் ஆகணும் மகான் ஆகணும் ஞானி ஆகணும், இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா கேட்ட நட்சத்திரம் இதை கேட்ட நட்சத்திரத்தில் வந்து பார்த்தோன்னா குரு வரை சுக்கிர வரை அதில் வந்து முறையை காப்பு கட்டி அதுக்கு வந்து எலுமிச்சை மலை பலி கொடுத்து தேங்காய் வெத்தலை பாக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன முறையை படையல் வச்சு தேனெல்லாம் வச்சுட்டு இதை வந்து கேட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் காப்பு கட்டி எடுத்துகிட்டு இது கூட வந்து பார்த்தோன்னா சிறு தர்பை புல்லு ரவை போட்டு ரவை பச்சை கற்பூரம் வாசனை திரவம் போட்டு வலது கையில் யார் கட்டிட்டு உக்காந்து சிவபெருமானை தியானம் பண்ணுறாங்களோ இல்லை சக்தியை விட பயங்கரமோ உக்காந்து தியானம் பண்ணுறாங்களோ கடுமையாக விரதம் இருந்து நிறைய சாதிக்கணும், நான் மகானானும் சித்தனானோ சித்தர் ஆனோ இல்லை வந்து யோகி ஆனோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு ஜாம்பூனானோ இந்த மாதிரி இருக்கிறவங்க நினச்சி இதை யார் ஒருத்தர் வந்து அதை வலது கையில் கட்டிட்டு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நூறு பர்சன்ட் அவங்க நினச்ச அடுத்து அந்த விஷயம் சாதிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ஒரு ரகசியமாக எனக்கு வந்து அப்போ நான் உணர்ந்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் இதை நான் பயன்படுத்தியிருக்கிறேன். ஏன்னா ஒரு காலம் மகானானன்றெல்லாம் நான் கூட ஒரு காலத்தில் தவம் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணும் போதெல்லாம் இது எனக்கு க கண்ட காட்சிகள். அதனால் நீங்களும் தயவு சொல்கிறேன், யார் ஒருவர் சித்தரானோ மகானானோ ஞானி ஆகணும், பெரிய பெரிய உலகத்துக்கு எடுத்துக்காட்டாகணும். இப்போல்லாம் இருக்கிற சாமியாருங்க முக்கால்வாசி பேர் அந்த காலத்தில் சித்தரானவங்களாம் கூட இந்த மாதிரி இப்போ பல மறைக்கப்பட்ட ரகசியமான மூலிகை வச்சு தான் மகான் ஆகிக்கிறாங்க, சித்தர் ஆகிக்கிறாங்க தெரியுமா? அதே மாதிரி வந்து நீங்களும் யாராவது வெறித்தனமாக இருக்கிறவங்க எதுவுமே எனக்கு வேண்டா, பொன் பொருள் மன எதுவுமே ஆசை எதுவுமே இல்லாதவங்க இது ஒரு மூலிகை நீங்கள் கண்டிப்பாக இதை வர போட்டுட்டு தியானம் பண்ணாங்கன்னா நீங்கள் பெரிய ஞானி ஆகலாம், மகான் ஆகலாம், சித்தனாகலாம். மனிதனும் கடவுளாலான்றது இந்த ஒரு மூலிகை வச்சு கூட பயனாகலாம். ஏன்னா இதில் வந்து சிவசக்தி சிவசக்தி உபாசனை வந்து பார்த்தோன்னா ரொம்ப அற்புதம். சிவனை பண்ணாலே சக்தி வந்துடும், சக்தி பண்ணாலே சிவன் வந்துடுவார். சக்தியும் சிவனும் இருந்தால் அந்த இடத்துல கணபதி வந்துடுவார், முருகரும் வந்துடுவார், அந்த வம்சமே வந்துடும். அப்படியேப்பட்ட மூலிகை இது வந்து யார் ஒருவர் இதில் வந்து நிறைய பேர் வெறித்தனமாக இருப்பாங்க. நிறைய பேர் சாமியார் வந்து என்னமே தெரியாமல் சும்மா மந்திரம் தெரியாமல் சும்மாவே அந்த தோற்றம் இருக்கும். ஆனால் என்னமே தவ வலிமை இல்லாமல் அப்படியே சாமின்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்க முறையாக இதை வச்சுட்டு பண்ணாங்கன்னா இந்த மூலிகையை யார் ஒருத்தர் இதை பயன்படுத்தி இதை வந்து உக்காந்து தியானம் பண்ணி இதுக்கு உண்டான தீட்சையோ இல்லை மூலிகையோ தீட்சை வாங்கிட்டு பண்ணுறவங்க பண்ணலாம், இல்லை மூலிகை வச்சு தன்னம்பிக்கையோட பண்ணுறவங்க பண்ணலாம், இல்லை கடவுளே கதின்னு நினச்சி கூட பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ஆனால் முறையை வச்சு பண்ணுற குரு வச்சு பண்ணுறது நூறு பர்சன்ட் இன்னும் ஈஸியாக குரு மூலியமாக டக்குன்னு சித்தனாலும் மகானாலும் அந்த மாதிரி வரும். இதை யார் ஒருத்தர் பயன்படுத்துகிறாங்க அவங்க வாழ்க்கையில் பெரிய ம மகானாலும். என்னை பொறுத்தவரையும் இது வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு மூலிகை. இது வந்து பார்த்தோன்னா அந்த காலத்தில் இந்த குண்டுமணியெல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த விநாயகர்லாம் நாங்கள் செய்வோங்க. விநாயகர் செய்யும்போது இந்த விநாயகருக்கு என்ன பண்ணுவோன்னா இந்த கண்ணுக்கு கண்ணுக்கு வந்து இந்த மூட்டை ரெண்டு கண்ணு இருக்கு பாரு, இதை தான் வைப்பாங்க. நாங்கள் விளையாட்டுத்தனமெல்லாம் அப்படி வச்சுருக்கோம். நீங்கள் கூட பார்த்தோன்னா இந்த கணபதி சேலை செய்யும்போது விநாயகர் சதுர்த்தியில் இந்த மாதிரி டைமெல்லாம் வீட்டு களிமண் செய்யும் பாருங்க. அப்போல்லாம் நீங்கள் வந்து இதை என்ன பண்ணாங்கன்னா விநாயகர் களிமண்ணில் யார் வீட்டில் செஞ்சு இந்த கண்ணை ரெண்டு கண்ணு இதை வச்சுட்டு அந்த வீட்டில் பூஜை பண்ணின்னு வராங்களோ அந்த அதில் வந்து பார்த்தோன்னா அஷ்ட கணபதியும் அந்த வீட்டுக்கு வசியாவாங்க. என்னை பொறுத்தவரையும் கணபதி ஈஸியாக வந்துடுவார். இது அஷ்ட கணபதி வருவாங்க. அதே மாதிரி அந்த வீட்டில் தனவசியும் வரும், குடும்ப ஒற்றுமையும் உண்டாகும், அதுக்கும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இதில் வந்து இன்னொன்று நான் சொல்லக்கூடிய விஷயம் இதில் இருக்குது. இதில் வந்து இந்த பார்த்தோன்னா கணவன் மனைவி வசியம்.
கணவன் மனைவி வசியம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகை இது வேலை செய்யும். எப்படின்னா கருப்பு சிவப்பு எப்படி ரெட்டை இருக்குது பின்னி, அதே மாதிரி கணவனும் மனைவியும் ஒன்றா பின்னி இருக்கக்கூடிய இது இதில் உண்டு. இந்த மூலிகை வந்து இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் தான் முதல் முறையை சொல்கிறேன். இது வந்து நான் இதில் மைய அரைச்சி பண்ணுறேன். அதே மாதிரி அந்த கணவன் மனைவி வசி மூலிகை தாய்த்தலையும் போடுறேன் இதை வந்து. ஏன்னா இதை வந்து இப்போ திருமணம் ஆயிடுது, திருமணம் ஆகிட்டு பின்னாடி ஒருத்தருக்கு வந்து பார்த்தோன்னா கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து இதை வந்து என்ன பண்ணணும்னா இதே கணவன் மனைவிக்கு நீங்கள் எடுக்கிறதுன்னா கணவன் மனைவிக்கு வந்து பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் பௌர்ணமியில் வந்து ரொம்ப வசியத்துக்கு உகந்த நாள். ஞாயிற்றுக்கிழமை ஒரு பௌர்ணமி, இல்லை சாதாரண ஒரு பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை ஒரு பௌர்ணமி ரொம்ப அற்புதமான விஷயம். இதை முறைப்படி காப்பு கட்டி இதை வந்து எடுத்து இந்த வேரை மட்டும் வேரை எடுத்து இதை வந்து நீங்கள் வந்து இந்த மோகினி சக்கரம் இல்லை கணபதி சக்கரம் ரொம்ப மோகினிக்கெல்லாம் இதை பயங்கரமாக பண்ணத்தல, எச்சினிங்கெல்லாம் பயங்கரமாக வேலை செய்யும். இந்த வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு அந்த சக்கரத்தில் வந்து இன்னாருக்கு இன்னார், ராஜாவுக்கு ராணி, ராணிக்கு ராஜா, யாருக்கு யார் அடிமையானமோ அவங்க இந்த வேரை கட் பண்ணி அந்த சக்கரத்தில் உள்ள பேரை எழுதி மோகினி மை இல்லை எச்சினி மை இல்லை தேவதைகள் மை ஏதாவது ஒரு மை இதை தடவிட்டு அதை சுருட்டி நீங்கள் அது உள்ளே போட்டு யார் கட்டுறாங்களோ கணவன் கட்டின ம மனைவி அடிமையிருவாங்க, மனைவி கட்டினா கணவன் அடிமையிருவாங்க. ஏன்னா இந்த மூலிகை வந்து பார்த்தோன்னா எப்பவுமே கணவன் மனைவி மாதிரி இரு இரு தோற்றங்கள் கருப்பு சிவப்பு ஒன்றை சேர்ந்து எப்பவுமே இதை பிரிக்க முடியாது. இந்த கலரை பொறுத்தவரையும் அவ்வளோ அற்புதமாக ரெண்டும் ஒட்டியிருக்கும். அதே மாதிரி அந்யோன்யமாக இருப்பாங்க. என்னென்னா இந்த மூலிகை வந்து நீங்கள் இதில் வந்து பார்த்தோன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு பூச நட்சத்திரத்தில் ரொம்ப நாள் காத்துன்னு இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சாதாரண நாளில் ஞாயிற்றுக்கிழமை பூச வேறு பூச நட்சத்திரத்தில் எடுக்கிறவங்க ரொம்ப ரொம்ப டப்பாக வேலை செய்யும். அது காத்துனது எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் இதை பணம் கொடுத்து ஓரளவுக்கு நீங்கள் பணம் கூட வாங்கிக்கலாம். காரணம் என்னென்னா அவ்வளோ நாள் காத்துருந்து எடுக்கிறதுனால நீங்கள் கேட்டு வாங்க. உண்மையான வேலைக்கு உண்மையான நேர்மையை பண்ணி கொடுக்கறதுக்கு நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதில் வந்து பண்ணிவிட்டு கணவன் கட்டிக்கினாலும் சரி மனைவி கட்டினாலும் யாராவது ஒருத்தர் கட்டிக்கினாலும் ரெண்டு பேருமே ஒற்றுமையாக இருக்கும், எப்பவும் பிரிய மாட்டாங்க. அந்த மாதிரி விஷயம் இருக்கும். அதே மாதிரி இந்த மூலிகைகள்லாம் வந்து நீங்கள் பார்த்தோன்னா இதை வந்து ஒரு முறை ஒரே மூலிகை தான் நீங்கள் காப்பு கட்டணுன்றதில்ல, நிறைய மூலிகை கூட காப்பு கட்டி வச்சு இதுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த தெய்வங்கள் உபாசனை பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கும் இந்த மூலிகை பயன்படுத்தலாம். இந்த காளி, வராகி, பைரவர், முனீஸ்வரன் இந்த மாதிரி அகோரமான தெய்வங்களுக்கும் இந்த மூலிகை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி அஷ்ட தேவதைகளும் இதுக்கு வசி ஆகக்கூடிய தன்மை உண்டு. இந்த மூலிகை வந்து பார்த்தோன்னா இது வந்து பார்த்தோன்னா தோற்பு தன்மை தான் இருக்கும். இது இந்த இந்த மூலிகை தோற்பு இதை வந்து பார்த்தோன்னா இந்த சக்கரை நோய் இருக்கவங்க கூட இந்த தோற்பை தர சாப்பிட்டு வந்தால் அந்த நோய் கொஞ்சம் குறைக்கக்கூடிய விஷயம் இருக்குது. இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போத்துக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா மாந்திரிகத்துக்கும் தெய்வங்களுக்கும் இந்த மாதிரி இது மட்டும் பண்ணோம். அதே போல் நீங்கள் வந்து பார்த்தோன்னா இதை வந்து இந்த கோயிலுங்களில் கூட இந்த செடிகளை நீங்கள் வந்து வளர்த்தி அந்த இடத்துல கொடி விட்டு இது வைக்கலாம். ஏன்னா அப்போல்லாம் நிறைய கோயில் சைடு புத்து சைடு இதெல்லாம் இருக்கும். இந்த புத்து மேலே இருக்கிற இதுக்கு பாருங்க, இந்த புத்து மேலே எங்கன்னா இது கொடி போய் நின்றுச்சின்னா அந்த புத்து மேலே இருக்கிற கொடியிலேருந்து இந்த குண்டுமணி எடுத்துன்னு வந்து புத்து மேலே இருக்கிறது அந்த குண்டுமணி எடுத்துன்னு வந்து அந்த குண்டுமணியை தாயத்தில் போட்டு நம்ம சும்மா வேறே இல்லைன்னா கூட தாய்த்தலை போட்டு அந்த புத்து மண் ரவை எடுத்து இதை தாய்த்தலை போட்டு கட்டி தாய்த்தலை வச்சு நம்ம தாலி கயிறுலையோ இல்லை நம்ம கழுத்தில் வலது கையில், பெண்கள் இருந்தால் தாலி கயிறு, ஆண்கள் இருந்தால் வலது கை இதில் கட்டிக்கணுங்கன்னா கண்டிப்பாக இதிலே தனவசியம் அற்புதமாக வேலை செய்யும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயம்.